வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு முலாம்பழத்தில் மூணு வகை ஜூஸ் செய்ய போகிறோங்க. முலாம்பழத்தை கட் பண்ணிக்கலாம். பழத்தை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாங்க. பழத்தில் இருக்கிற அந்த விதைகள் பயன்படுத்திக்கலாங்க. முலாம்பழ விதை, வெள்ளரி விதை, பூசணிக்காய் விதையெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் இன்னைக்கு இந்த விதைகள் எடுத்துகிட்டு செய்ய போகிறேங்க. விதைகள் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி பழங்கள் இருக்கிற இந்த விதைகள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உயிர் சத்து அதிகங்க. இப்போ நான் இதை எடுத்துட்டேங்க. பழம் மட்டும் பயன்படுத்த போகிறேங்க. பழங்களை அப்படியே சாப்பிட்லாங்க. இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே சர்க்கரை போட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. இல்லையா இந்த மாதிரி காம்பினேஷனில் ஜூஸ் போட்டுக்கலாங்க. பழத்தில் இருக்கிற அந்த சதைப்பகுதியில் மட்டும் சுரண்டி எடுத்துக்கலாங்க. கரண்டி வச்சு அப்படியே சுரண்டலாங்க. ஓகேங்க, நம்ம அந்த பாதி பழத்தை அப்படியே மொத்தமாக சுரண்டிக்கலாம். எடுத்துட்டேங்க. மீதி இருக்கிற பாதி பழத்தை அடுத்த வகை ஜூஸ் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுக்கிற இந்த பழத்தை வந்து மிக்சியில் போட்டுக்கலாங்க. இது தவிர இது கூட நம்ம சேர்க்குறதுக்கு பப்பாளி பழம் வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பப்பாளி நல்ல ரெட் கலருங்க. நம்ம இதில் ஏற்கனவே அல்வா வீடியோ போட்டிருக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கிறேங்க. இந்த அல்வா வீடியோ பார்க்கணும்னா நான் லிங்க் கொடுக்குறேங்க, நீங்கள் பாருங்கள். ஓகேங்க, இப்போது பாதி பப்பாளி பாதி முலாம்பழம் ரெண்டையும் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பழத்தையும் ஒன்றா கலந்து விடலாம். இந்த ரெண்டு பழத்தையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை அரைச்சிக்கலாம். பழத்தை நல்லா அரைச்சாங்க பாருங்கள். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா கலருங்க. பாருங்கள், இந்த ஜூஸ் வந்து எவ்வளோ திக்காக இருக்குன்னு. உங்களுக்கு தேவைப்பட்டால் தண்ணி கலந்துக்குங்க. நான் இப்படி தான் சேர்க்க போகிறேங்க. இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒயிட் சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. பப்பாளி சேர்க்கும்போது இதில் இருக்க இனிப்பே போதுங்க. நான் இன்றைக்கி தேன் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. தேன் சேர்த்துட்டு ஜூஸை நல்லா அடிச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்ம தேன் சேர்த்த பிறகு இந்த மாதிரி இருக்குங்க. இனிப்பு போதுங்க, கரெக்டாக இருக்குங்க. நமக்கு போதுங்க, ஆனால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
நாம் இன்னைக்கு இந்த ஜூஸில் பப்பாளி, முலாம்பழம், தேன், நாட்டு சக்கரை இது நாலு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த நாலு சேரும்போது இது கலரே சூப்பராக இருக்குங்க. இப்போ டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்படி ஒரு காம்பினேஷனில் நீங்கள் முலாம்பழ ஜூஸ் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இதில் ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். இந்த பழ ஜூஸை அப்படியே சாப்பிட்றதுனா சாப்பிட்லாங்க. பசங்களுக்காக கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். இதோட கலருக்காகவே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பழ ஜூஸை இன்னும் கொஞ்சம் அலங்கரிக்கலாங்க. பப்பாளி பழம் முலாம்பழத்தை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை இப்போ சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நல்லா அலங்கரித்து கொடுக்கும்போது பசங்க அந்த பழ ஜூஸ்களை விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் முலாம்பழம் பப்பாளி வச்சு ரொம்ப ஆரோக்கியமானதும் அதே நேரம் டேஸ்டான பழ ஜூஸை ரெடி பண்ணியிருக்கோங்க. நீங்களும் இந்த கோடை காலத்தில் இந்த மாதிரி பழ ஜூஸுக்கெல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி முலாம்பழத்தை வச்சு வேறு வேறு காம்பினேஷனில் வேறு வேறு ஜூஸ் வருங்க. நீங்கள் அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இதே மாதிரி டேஸ்டான சூப்பரான ஆரோக்கியமான முலாம்பழ ஜூஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.